இன்றைய நாளின் தலைப்பு பரலோக மந்திரத்தை குறித்து நாம் தியானிக்கவிருக்கின்றோம். கர்த்தர் கற்பித்த ஜெபம். இந்த ஜெபம் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம். ஆனா அதை அர்த்தத்தை உணர்ந்து பொருளை உணர்ந்து நாம் சொல்லும்போது அதில் நிறைய ஆவிக்குரிய சத்தியங்களை, பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். நம்ம மனப்பாடம் பண்ணி அப்படியே கடகட குடுகுடுன்னு ஃபாஸ்டா சொன்னோம் அப்படின்னா அதுல அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழமான அர்த்தம் இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய எந்த ஜெபமாக இருந்தாலும் அதை நிறுத்தி நிதானமாக பொறுமையாக சொல்லும்போது அதில் நிறைவான ஆசீர்வாதமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் ஒரு குருவானவர் சொல்லுவார். நம்ம ஆயிரம் முறை அருளரை மந்திர அந்த சொல்றத ஒரே ஒரு முறை சொன்னாலும் அதை மனசை ஒருநிலைப்படுத்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு முறை சொன்னாலும் அதுதான் ஆணுடைய பார்வையில சிறந்ததா இருக்கும். ஆயிரம் முறை சொல்லும் போது எண்ண அலைகளை இங்கும் அங்குமாக அலையப்பாய விட்டுட்டு அப்படி சொல்றதை விட ஒரு முறை சொன்னாலும் நிறுத்தி நிதானமா பொறுமையா அது வந்து உணர்ந்து சொல்லணும், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும் என்று சொல்வார்கள். அது மாதிரி இந்த பரலோக மந்திரத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இது வந்து அருமையான ஒரு ஆவிக்குரிய ஜெபம். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை குறித்தும், ஒரு மனிதன் புது மனிதனாய் மாறும்போது, புது சிருஷ்டியாக மாறும்போது அந்த மனிதனுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதையும் இந்த இந்த ஜெபம் அருமையாக விவரிக்கின்றது. இப்போ நம்ம வாசித்த இந்த மத்தேயு ஆறு ஒன்பதுல ஐந்து காரியங்கள் இருக்கிறது. முதலாவது விண்ணுலகு, விண்ணுலகை பத்தி நம்ம தியானிக்கணும். ரெண்டாவது தந்தையே, அப்பா தந்தையே, நமக்கு ஆண்டுக்குள்ள அந்த உறவை பத்தி தியானிக்கணும். மூன்றாவதாக உமது பெயர், ஆண்டுடைய திருநாமம், திருப்பெயர், அதை பத்தி நம்ம தியானிக்க போறோம். நான்காவதாக தூயவர், அவருக்கு பேரு பரிசுத்தர். அதே போல கடைசியாக போற்றப்படுதல், துதி ஆராதனை, இறை புகழ்ச்சி. பாருங்க, ஐந்து, இந்த ஒரே ஒரு வசனத்திலேயே நாம் ஐந்து காரியங்கள் நம்ம தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக பார்க்கும்போது விண்ணுலகு. ஒருவர் மறுபடியும் பிறந்த, அதாவது ஒரு புது மனிதனா மாறும்போது அவங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் என்றால், மண்ணுலகு சார்ந்தவற்றை நாடாமல் எண்ணாமல் விண்ணுலகு சார்ந்தவற்றையே நாடுவார்கள். அவங்கதான் மறுபடியும் பிறந்தவர்கள். யோவான் மூன்று மூன்றில் நாம் படிக்கிறோம், ஒருவர் மறுபடியும் பிறவாவிட்டால் அவர்கள் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. Born again experience.
அப்ப நாம் பழைய மனிதர்களாக வாழ்கிறோமா, இல்ல புது மனிதர்களாக புது சிருஷ்டியாக மாறுகிறோமா? எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதனுடைய அடையாளம் என்ன? பழைய மனிதன் உலகத்துக்குரிய காரியங்கள்ல தான் மூழ்கி இருப்பாங்க. உலகம் உலகம் உலகம், பணம், காசு, சொத்து பத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, இந்த மாதிரி உலகத்துக்குரிய காரியங்கள்ல தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆர்வம் எல்லாம் இருக்கும். இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கணும், பிளாட்டை வாங்கணும், சொத்தை வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எல்லாம் உலகத்துக்குரிய நாட்டம்தான். ஆனால் ஒரு மனிதன் புது மனிதனாய் மாறும்போது, புது சிருஷ்டியா மாறும்போது, அந்த மனிதனுடைய எண்ணங்கள், அந்த மனிதனுடைய தாகம் எல்லாம் என்ன பண்ணும், பரலோகத்துக்குரியவையாக மாறிவிடும். பரலோக சிந்தை, தெய்வீக சிந்தை உடையவனாக அந்த மனிதன் மாறிவிடுவான். மாம்ச சிந்தை மரணம், ஆவிக்குரிய சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் என்று ரோமையர் எட்டாம் அதிகாரம் ஆறில் நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த மனிதனுடைய சிந்தை புதுப்பிக்கப்படும். உலக போக்கின்படி வாழ மாட்டாங்க. உலக மக்கள் எப்படி வாழ்றாங்க, கிறிஸ்துவை அறியாத பிரேணத்தார போய் பாருங்க எப்படி வாழ்வாங்க, எல்லாம் உலகத்துக்குரிய காரியங்களை தான் சிந்திச்சுட்டு இருப்பாங்க. உலகத்தை எப்படி ஆதாயமாக்கணும், உலகத்துல எப்படி பெரிய ஆளாகணும், இதைத்தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு புது மனிதன், கிறிஸ்துவுக்குள்ள புது மனிதனா மாறினவங்க எப்படி இருப்பாங்க பாத்தீங்கன்னா வந்து விண்ணகம் சார்ந்தவற்றையே நாடுவார்கள். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று கூறுகிறது, நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்கள் ஆனால் மேலுலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள், கீழுலகு சார்ந்தவை பற்றி அல்ல. மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள், கீழுலகு சார்ந்தவை பற்றி அல்ல. நம்மெல்லாம் பரலோக வாசிகள், பரலோகத்துல ஏசப்பாவோட நித்திய நித்தியமா இருக்க போறோம். அப்ப அதை பற்றிய சிந்தை நமக்கு இருக்கணும், அதை பற்றிய எண்ணங்கள் நமக்கு இருக்கணும். உலகம் உலகம் என்று இதுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா நாம் வாழக்கூடிய இந்த உலகம், இதை நம்ம ஜெயிக்கணும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வந்து மூன்று எதிரிகள். ஒன்று பிசாசு, இன்னொன்று நம்முடைய சொந்த மாம்சம், அதான் ஊனியல்பு. மூன்றாவதாக இந்த உலகம். இந்த உலகம் நமக்கு ஒரு எதிரி. உலகத்தினுடைய மாய கவர்ச்சிகள், உலக நாட்டங்கள், உலக ஈர்ப்புகள், உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலக போக்குகள், உலக அன்பு, இதெல்லாம் என்னது? நம்மளுடைய நம்முடைய எதிரிகள். நம்மளை பரலோகத்தை நோக்கி நம்முடைய இதயத்தை திருப்ப விடாமல், ஆண்டவரை நெருங்கி செல்ல விடாமல் இந்த உலகத்தை காமிச்சு என்ன பண்ண பிசாசு என்ன பண்றான், நம்மளை வந்து அலைகழிக்கிறான். அதனாலதான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். ஒன்று யோவான் ஐந்து நான்கு கூறுகிறது, ஆண்டவரிடம் கொள்ளும் நம்பிக்கையே உலகத்தை ஜெயிக்கும். உங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும். அப்ப உலகத்தை எப்படி ஜெயிக்கிறது? இயேசுவின் மீது அசையாத நம்பிக்கை, இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை உடையவர்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்ப்போம். இன்னும் உலகத்துக்குரிய காரியங்களையே நம்ம மூழ்கி இருக்கிறோமா? உலக போக்கிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? இல்ல நம்முடைய சிந்தை மறுரூபமாக்கப்பட்டிருக்கிறதா? பரலோகத்துக்குரியவற்றை நாம் நாடுகிறோமா, தேடுகிறோமா? உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். நம்முடைய செல்வம் பரலோகம்னா பரலோகத்தை பத்தி தான் சிந்திப்போம். அதை அதை அடைவதிலேயே கண்ணும் கருத்துமா இருப்போம். சின்ன வயசுல இருக்கும்போது எங்க பாட்டி சொல்லுவாங்க, ஆக்சுவலா எங்க மாமா மெக்கானிக் படிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நல்லா சாப்பிட்றது, டிவி பாக்குறது, விளையாடுறதுன்னு சொல்லி இப்படிதான் நாங்க நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்தோம். ஆனா எங்க மாமா பாத்தீங்கன்னா அவர் மெக்கானிக் முடிச்சுட்டு மேல அந்த மெத்தைக்கு போயிடுவார், படிச்சுக்கிட்டே இருப்பார், பொழுதனையும் படிச்சுக்கிட்டே இருப்பார். பாத்தீங்கன்னா வந்து சாப்பிட்ற நேரம் மட்டும் வந்து சாப்பிட்டு போயிடுவார், மறுபடியும் மேலே போய் படிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி நோ என்டர்டைன்மெண்ட் எதுவுமே கிடையாது. அவ்வளோ டெடிகேஷன். எங்க பாட்டி சொல்லுவாங்க, அப்படி உங்க மாமா அவ்வளோ டெடிகேஷன், அவரு படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி அவ்வளவு அக்கறையா கண்ணும் கருத்துமா இருந்ததுனால தான் இன்னைக்கு நல்ல ஒரு பெரிய கம்பெனில வேலை கிடைச்சி அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாங்க. நீங்க எப்படி இந்த மாதிரி சினிமா பாக்குறது, சீரியல் பாக்குறதுன்னு இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் எப்படி செட்டில் ஆகுறது அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்பாங்க. பாருங்க, கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க உலக பிரகாரமான காரியங்கள்ல. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம எதுல கண்ணும் கருத்துமா இருக்கணும்? அந்த பரலோகத்தை அடைவதுல நம்ம என்ன பண்ணணும்? கண்ணும் கருத்துமா இருக்கணும். ஆண்டுடைய வருகை, அதே போல நம்முடைய இறப்பு, இது ரெண்டுல எது முன்னாடி வந்தாலும் அவரை சந்திப்பதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அதுக்குதான் ஆண்டு இதெல்லாம் கொடுத்திருக்கார். எதற்காக இந்த திருப்பலி, இறை வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர், ஏழு வகையான திருவருட்சாதனங்கள், இந்த ஆவிக்குரிய ஐக்கியம், தியானங்கள், நற்செய்தி கூட்டங்கள், இப்படி பொக்கிஷங்களை எல்லாம் ஆண்டு ஏன் கொடுத்திருக்கிறார்? நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக, தூய வாழ்வு வாழ்வதற்காக, அந்த பரலோகத்தை அடைவதற்காக, இயேசுவை போல மாறுவதற்காக, இதுக்காக தான் இதெல்லாம் கொடுத்திருக்காரு. நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம நாளுக்கு நாள் இயேசுவை போல மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தை புதுப்பிக்கப்பட வேண்டும். உலக போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்பட்டு மாற்றம் அடைவதாக. உலக மக்கள் எப்படி சிந்திக்கிறாங்களோ அப்படி நம்ம சிந்திக்க கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் பத்
கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க பிரதர், சத்தம் கம்மியா இருக்கு.
ஓ அப்படிங்களா சிஸ்டர், தான் செக் பண்றேங்க சிஸ்டர்.
இல்ல, சவுண்டா தான் கேக்குது.
ஆமேன்.
நல்ல சவுண்டா தான் கேக்குதம்மா.
சுனிதா, உனக்கு தான் அப்படி இருக்குமா?
Okay okay amen. Praise the Lord, praise the Lord. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது கூறுகிறது, வயிறே அவர்கள் தெய்வம், அவர்கள் எண்ணுவதெல்லாம் உலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுகிறார்கள். அந்த வசனத்தை நாம் படிப்போம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதை நாம் வாசிப்போம்.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை. அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே. ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord.
Amen. Praise the Lord.
பாருங்க, அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகு சார்ந்தவற்றையே எண்ணுகிறார்கள்.
அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகு சார்ந்த.
அப்ப பாத்தீங்களா, மண்ணுலகு சா உலகத்தை உலகத்தை சார்ந்த பற்றியே என்றாங்க. அவங்க என்னது, பழைய மனிதர்கள், இன்னும் புது மனுஷனா மாறல, அவங்களுடைய சிந்தை புதுப்பிக்கப்படவில்லை, மறுரூபமாகவில்லை. வயிறே தெய்வம் என்னது, சாப்பாடு தான் அவங்களுக்கு தெய்வம். அந்த ஏழு வகையான செவன் டெட்லி சின்ஸ், ஏழு வகையான பாவங்கள்ல ஒரு பாவம் போஜன பிரியம், பெருந்தீனி. நம்ம ஆண்டவரை நெருங்கி போவதற்கு ஒரு தடையா இருக்கிறது இந்த போஜன பிரியம். அது அந்த சாப்பாட்டுக்கு, அது சாப்பாடு பிரியர்கள்னு சொல்லுவாங்க, உணவு பிரியர்கள், பிரியாணி பிரியர்கள் அப்படிம்பாங்கல்ல பாத்தீங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரை விட உணவைத்தான் அதிகமா நேசிப்பாங்க. உணவு, சாப்பாடு, அவங்க பேச்செல்லாம் பாருங்க சாப்பாடை பத்தி தான் பேசுவாங்க. திங்கிங்லாம் பாருங்க சாப்பாடை பத்தி தான், சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லி. அதாவது உயிர் வாழ்வதற்காக உணவு சாப்பிடலாமே தவிர சாப்பிட்றதுக்காகவே உயிர் வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என் உணவு என்று சொல்ல சொல்லியிருக்காரு. அப்ப போஜன பிரியர்கள் அவங்க ஏன் நம்ம உணவு கடுமையாக கூடாது அப்படின்னா, உணவை நம்ம அதிகமா நேசிச்சோம், கடவுளோட நேசிச்சோம் அப்படின்னா அது விக்கிரகமா மாறிடும். அது ஒரு விக்கிரகம், சிலை வழிபாடாக மாறிடும். ரெண்டாவது, சோம்பேறித்தனம் அதிகமாகும். மூன்றாவது, முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியாது. நம்ம நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு எப்படி நம்ம ஜெபிக்க முடியும், ஜெபிக்க முடியாது. பாத்தீங்கன்னா வந்து கடமைகள் செய்வதில் தவறி விடுவோம். இப்படி பல விதமான தீமைகள் இருக்குது. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, அளவோடு உண்போர் நீண்ட நாள் வாழ்வார்கள். அப்ப ஆயுசு நாள் குறையிறதுக்கு ஒரு காரணம் உணவு மேல பற்று அதிகமானது. அப்ப இறை பற்றில் நாம் வளருவதற்கு எதெல்லாம் தடையா இருக்கும் பாத்தீங்கன்னா, இந்த உலக பற்று, உறவு பற்று, உடை பற்று, உணவு பற்று, பொருட்கள் மீதுள்ள பற்று, மொபைல் பற்று, பணப்பற்று, பொருள், இப்படி பல பற்றுதல்கள். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுது, விண்ணகத்தை நோக்கி நம்முடைய உள்ளத்தை திருப்ப முடியாதபடி நம்மளை தடை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இறை பற்றில் நாம் வளர வேண்டும் என்றால் இந்த பற்றுதலிருந்து நம்ம என்ன பண்ணணும், விடுதலையாக வேண்டும். இயேசுவுக்காய் பற்றி எரிய வேண்டும் என்றால் எதன் மீது நமக்கு பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இயேசுவையே நம்ம பற்றி கொள்ளணும், இயேசுக்காக பற்றி எரியணும். அப்படின்னா இந்த பற்றுதல் நம்ம விடுதலையாக வேண்டும்.
அப்ப முதல் காரியமாக ஒரு புது மனுஷன் எப்படி அந்த மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உலகத்துக்குரிய காரியங்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. ஒரு சில கிறிஸ்தவங்களே பாருங்க, மறு உலக வாழ்க்கையை பத்தி பேசினா கூட ஏத்துக்க மாட்டாங்க. ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம், இந்த உலகத்துக்குரிய காரியங்களை பத்தி பார்ப்போம், இங்க எப்படி பணத்தை சம்பாதிக்கணும், பிள்ளைகளை செட்டில் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இதுலயே தான் சிந்தனை. ஆக்சுவலா கிராமங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாகணும். அப்படி கிடையாது கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும், மறு உலகத்தை டார்கெட்டா வச்சு வாழணும். அதுதான் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். நம்ம எல்லாம் பரலோகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். விண்ணகத்தை நோக்கி, விண்ணகத்தை நோக்கிய பயணம். நாம் பரிசுத்தமாய் வாழ வாழ நாம் விண்ணகத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். பாவம் செய்ய செய்ய விண்ணகத்திலிருந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து பின்மாற்றமாய் பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு நீதிமானுடைய பாதை எப்படி இருக்கணும்? அப்படியே என்ன பண்ணணும், ஏறுமுகமா ஏறிக்கிட்டு இருக்க வேண்டுமே தவிர இறங்குமுகமா இருக்கக்கூடாது. தங்கத்தினுடைய விலை பாருங்க, லட்சத்துக்கு மேல போகுது பாத்தீங்கன்னா, வந்து ஏறுமுகமா ஏறிட்டு இருக்குது. அது மாதிரி என்ன பண்ணணும், நம்ம நம்ம வாழ்க்கை நாளுக்கு நாள் என்ன பண்ணணும், பரிசுத்தத்துல வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதுதான் ஆண்டவர் வந்து விரும்புகிறார். அதனால இந்த உலக போக்கிலான பேச்சுக்கள் அதுல இருந்து விலகி இருக்கணும். ஏன்னா பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, உலக போக்கிலான வீண் பேச்சுக்களிலிருந்து விலகியிரு. ஏனென்றால் அப்படி உலக போக்கிலான வீண் பேச்சுக்களை பேசுகின்றவர்கள் மென்மேலும் இறை பற்று இல்லாதவர்களாக மாறிவிடுவார்கள். தேவனை நேசிக்க மாட்டாங்க, உலக நாட்டம் அதிகமாயிரும். அப்ப நம்ம பேசுறோம் அப்படின்னா ரெண்டு பேரும் போய் சேர்ந்து பேசுறோம். எதை பத்தி நம்ம பேசுறோம்? ஆண்டரை பத்தி பேசுறோமா, இறை வார்த்தையை பத்தி பேசுறோமா, இல்ல அந்த சிஸ்டரை பத்தி இந்த பிரதரை பத்தி புரணி பேசி கொண்டிருக்கிறோமா? இதெல்லாம் வீண் பேச்சுக்கள், வெட்டி பேச்சுக்கள். இது நம்மை பரிசுத்தத்தில் வளர்க்காது. ஏனென்றால் மனிதர் பேசக்கூடிய ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் இறுதி நாளில் கணக்கு கேட்கப்படும். ஆண்டவர் கணக்கு கேட்பார். அந்த இறையச்சம் நமக்குள்ள இருக்கணும். நான் பேசக்கூடிய ஒரு நாள்ல மட்டும் நான் எவ்வளவு வீணான வார்த்தையை நான் பேசுறேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாத, ஆண்டவருடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளை ஒரு நாளைக்கு மட்டும் எவ்வளவு பேசுறேன். நான் எழுபது வருஷம் வாழ்றேன்னா எழுபது வருஷம் இன்ட்டு கால்குலேட் பண்ணி பாருங்க, எவ்வளவு பாவம் வந்து குமியும் பாருங்க. அப்படின்னா அப்படின்னா நம்ம பரிசுத்த ஆவியில் இயக்கப்படுறோம் என்றால் நம்முடைய பேச்சுல ரொம்ப கவனமா இருப்போம். நான் பேசக்கூடிய பேச்சு ஏசப்பாவுக்கு பிடிக்குமா, அவருடைய உள்ளத்துக்கு பிரியமா இருக்குமா, மத்தவங்களோட உள்ளத்தை காயப்படுத்துமா, யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணுவோம், பேசுவோம். அந்த வசனத்தை படிப்போம். மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறை நாம் வாசிப்போம். மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம்.
மனிதர் மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென்.
ஆமேன். Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் ஒரு பக்கம் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், மன்னிப்பவர், கிருபை நிறைந்தவர், ஆசீர்வதிப்பவர், எந்த சந்தேகமும் கிடையாது. நாணயத்தினுடைய இன்னொரு பக்கத்தை நம்ம பார்க்கணும். அவர் நீதியின் அரசர், நியாயாதிபதி. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் வரைதான் கடவுளின் இரக்கத்தை எதிர்பார்க்க முடியும். இரக்கத்தின் ஆண்டவர் தான். ஆனா அவருடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றாலும் அதற்கு நிபந்தனையை வச்சிருக்கார். இரக்கமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் கடவுளின் இரக்கத்தை பெறுவார்கள். இரக்கமற்றவர்களுக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும். இரக்கமே நீதியை வெல்லும். நம்ம இர இரக்கத்தின் ஆண்டுட்டு இருந்து இரக்கம் வேணும்னு எதிர்பார்த்து பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம மற்றவங்களோட என்ன பண்ணணும்? இரக்கமா இருக்கணும். மாமியாரோட சண்டை, மற்றவங்களோட சண்டை, இந்த மாதிரி காரியங்களை வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட எப்படி எதிர் இரக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? நம்ம என்ன பண்ணணும்? கடவுளுடைய சாயல்ல படைக்கப்பட்டுள்ள என்ன பண்ணணும்? எல்லாரையும் நேசிக்கணும். மருமகளை நேசிக்கணும், மாமியாரை நேசிக்கணும், எல்லா உறவுகளையும் நேசிக்கணும், பாராபட்சம் பார்க்க கூடாது. அப்பதான் என்ன பண்ணணும்? அவருடைய இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அவர் முன்னாடி நிற்கும் போது, நியாய தீர்ப்புல நிற்கும் போது அங்க இரக்கத்திற்கு இடமே கிடையாது. அங்க நீதியின் அரசராக, நியாயாதிபதியாக கடவுளின் சினம் வெளிப்படும் நாள், அதுதான் நியாய தீர்ப்பு, judgment day. Everyone has to face it. ஒவ்வொருத்தரும் சந்திச்சாகணும். மண்ணில் மண் மண்ணுலகில் பூமி பூமியில மனிதனா பிறந்த எல்லாரும் சந்திச்சாகணும். No one can escape. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் கடைசி வசனம் கூறுகிறது, நாம் ஒரே முறை இறப்பதும் அதற்கு பின்பு நியாய தீர்ப்பு இடப்படுவதும் நமக்கென்று நியமிக்கப்பட்ட நியதியாய் இருக்கிறது. பிற மதத்துல சொல்லுவாங்க ஏழு பிறப்பு எடுப்பு ஏழு பிறப்பு எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நான் அந்த மார்க்கத்துல இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏழு ஒரு மனிதன் என்ன பண்ணுவாங்க, ஏழு பிறவி எடுப்பாங்க. இந்த இந்த பிறப்பில மனுஷனா இருந்தா அடுத்த பிறவில ஏதாவது ஒரு விலங்கு, ஒரு நாயா ஒரு கழுதையா அப்படி பிறப்பாங்கன்னு சொல்லி, அதெல்லாம் மூட நம்பிக்கை. நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் கொடுக்கப்பட்டது, ஒரே ஒரு பிறப்பு தான். அதை நாம் எப்படி வாழ்கிறோம்? இந்த பூமியில நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை தான் சொர்க்கமா நரகமா நிர்ணயிக்கும். நித்தியத்தில் நாம் எங்கே இருப்போம்? Where are we going to spend our eternity? அப்ப என்ன பண்ணுவோம்? அவர் முன்னாடி நிற்கும் போது அங்க வந்து இரக்கத்துக்கு இடமே கிடையாது. பூமியில உயிரோடு வாழும் வரைக்கும் தான் அவருடைய இரக்கத்திற்காக நம்ம கெஞ்சி மன்றாட முடியும். அப்ப பாருங்க, அவர் நியாய நியாயாதிபதி, அவர் கணக்கு கேட்கும் கர்த்தர். அவர் முன்னாடி நிற்கும் போது கணக்கு கேட்பார். உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தேனே, இந்த வாழ்க்கையை நீ எப்படி செலவழித்தாய்? உனக்கு இவ்வளவு எழுபது வருஷமோ எண்பது வருஷமோ பூமியில கொடுத்தேனே, நீ எப்படி வாழ்ந்தாய்? கணக்கை ஒப்புவின்னு கேட்பார். நம்ம என்ன சொல்ல முடியும்? எனக்காக என்ன செய்தாய்ன்னு கேட்பார். உனக்காக நான் உயிரையே கொடுத்தேனே, ரத்தத்தை சிந்தினேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்?
உனக்கு இது எத்தனையோ பேருக்கு நான் பேச முடியாம இருந்த உனக்கு நாவை கொடுத்தேனே, அந்த நாவை வைத்து என்ன செய்தாய்? ஆண்டவர் நாவினை பரிசாக கொடுத்தார், அதை கொண்டு நான் அவரை போற்றி புகழ்ந்து பாடுவேன். எதுக்கு நமக்கு நாவை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு? அவரை போற்றி புகழணும். எனக்காக நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். பாத்தீங்களா? எதுக்காக நம்மளை ஆண்டவர் படைச்சிருக்காரு? அவரை போற்றி புகழணும், அவரை ஆராதிப்பதற்காக கொடுத்திருக்காரு. ஏன் ஆண் கிறிஸ்தவங்க வந்து சினிமா பாட்டு பாடக்கூடாது? இதுதான் காரணம். ஆண்டவர் கொடுத்த நாவை தீமைக்கு பயன்படுத்தக்கூடாது. அவரை போற்றி புகழ்ந்து பாடணும், துதிக்கணும், ஆராதிக்கணும். விண்ணகத்துல ஒரே ஒரு ஊழியம்தான், இரவு பகலாக அங்க புனிதர்கள் செய்யக்கூடிய காரியம், பரிசுத்தர் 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 என்று போற்றி புகழ்ந்து ஆராதித்து கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரே ஒரு ஊழியம் தான் அங்க, துதி ஊழியம் தான் அங்க. இங்க பூமியில பல ஊழியங்கள் இருக்குது. சிறுவர் ஊழியம், சிறைச்சாலை ஊழியம், நோயாளிகள் சந்திப்பு, இப்படி நிறைய ஊழியங்கள் இருக்குது. ஆனா பரலோகத்துல ஒரே ஒரு ஊழியம் தான், இரவும் பகலும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கணும், துதித்து கொண்டே இருக்கக்கூடிய ஊழியம். அப்ப இங்க பூமியில வாழும் போதே நம்ம என்ன பிராக்டிஸ் பண்ணணும்? இங்க பூமியில வாழும் போதே நாம் ஆராதனை வீரர்களாக, துதி வீரர்களாக நம்ம மாறணும். துதி அபிஷேகத்தை தாங்கப்பா, ஜெப அபிஷேகத்தை தாங்கப்பா, நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும். இதெல்லாம் ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்தமான ஜெபம், பிரியமான ஜெபம் ஆக்சுவலா. அப்ப இதை நாம் ஒருபோதும் மறந்து விடவே கூடாது. நம்முடைய ஆண்டவர் கணக்கு கேட்பார். நாம் பேசிய வீண் வார்த்தைக்கு கணக்கு கேட்பார். நாம கொடுக்கப்பட்டுள்ள தாளந்துக்கு கணக்கு கேட்பார். உனக்கு நல்லா பாடக்கூடிய திறமை கொடுத்தேனே, அதை வைத்து நீ என்ன செய்தாய்? சினிமா பாட்டு பாடிக்கிட்டு, உலக பிரமாண பாட்டு பாடிக்கிட்டு பண்ணுமா, இல்ல அதை வைத்து ஆண்டவரை நான் போற்றி புகழ்ந்து பாடுனேன், உனக்கு நல்ல மியூசிக் போடக்கூடிய டேலண்ட்டை கொடுத்தேனே, இசை ஞானத்தை கொடுத்தேனே, அதை வச்சு நீ என்ன செஞ்ச? இல்ல உலக பிரகாரமா பயன்படுத்தணுமா, இல்ல ஆண்டருக்காக நம்ம பயன்படுத்துகிறோமா? எல்லாமே நம்ம கொடுத்த எல்லா டேலண்ட் தாளந்தையும் ஆண்டவர் கணக்கு கேட்பார். நல்ல கவிதை எழுதக்கூடிய உனக்கு டேலண்ட்டை கொடுத்தேனே, அதை வைத்து என்னை போற்றி புகழ்ந்து கவிதை எழுதினாயா, இல்ல உன் பக்கத்து வீட்டுக்காரர் லவ்வருக்கு நீ கவிதை கவிதை எழுதிட்டு இருந்தாயா? தாளந்துக்கு கேட்பார். நமக்கு நம்ம கொடுத்த பிள்ளைகளுக்கு கணக்கு கேட்பார். உனக்கு நான் பிள்ளைகளை கொடுத்தேனே. எத்தனையோ பேர் பிள்ளைகள் இல்லாம கஷ்டப்படுறாங்க, தவம் இருக்கிறாங்க. ஆண்டவரே எனக்கு ஒரே ஒரு குழந்தையை மட்டும் கொடுத்து என்னுடைய என்னுடைய அவமானத்தை நீக்குங்கப்பா, தவம் இருந்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு இத்தனை பிள்ளைகளை கொடுத்தேனே, எனக்குள்ள நீ அந்த பிள்ளைகளை வளர்த்தாயா? ஏன்னா அது மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோர்களாகிய நம்மள்ட்ட இருக்குது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து. ஏன்னா வசனம் கூறுகிறது, உன் மகன் திருந்துவான் என்னும் நம்பிக்கை இருக்கும் போதே அவனை கண்டித்து திருத்து, இல்லாவிட்டால் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாய் இருப்பாய். பாத்தீங்களா? பெற்றோர்களாகிய நம்மள ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்கன்னா வந்து, பிள்ளைகள் வழி தவறி போவதற்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. அந்த வசனத்தை நாம் படிப்போம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டை நாம் வாசிப்போம்.
நீதிமொழிகள் பத்தொன்பது பதினெட்டு.
மகன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை இருக்கும் போதே அவனை கண்டித்து திருத்து, இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாய் இருப்பாய். ஆமென்.
ஆமேன். Praise the Lord. நம்ம எப்போதுமே பிள்ளைகளையே குறை சொல்லக்கூடாது, நம்மளையும் யோசித்து பார்க்கணும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, அவன் திருந்துவான் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்போது என்ன பண்ணணும்? நீ கண்டிச்சு திருத்தணும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. பிள்ளைகள் தோளுக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் போய் நம்ம வந்து அப்ப போய் இது செய்யாத அதை அதை செய்யாதுன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. ஏன் இஷ்டப்படிதான் செய்வேன்னு நம்மளா தான் என்ன பண்ண எதிர்ப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? சின்ன வயசுல இருந்தே அவங்க நற்பயிற்சி கொடுத்து சின்ன வயசுல இருந்தே நம்ம பணிந்திருக்க செய்யணும். அதுதான் சீராக்ல சொல்லப்பட்டிருக்கு. சீராக் ஏழாம் அதிகாரத்துல படிக்கும்போது உன்னுடைய பிள்ளைகளை சின்ன சிறு வயதிலிருந்தே பணிந்திருக்க செய், நற்பயிற்சியை கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்பினால் உங்கள் உன் பிள்ளைகளை அடித்தால் அவர்கள் சாக மாட்டார்கள். நீ பிரம்பினால் அடிக்கும் போது அவர்களை பாதாளத்திற்கு நீ தப்புவிப்பவனாயிருப்பாய். பாத்தீங்களா? நம்ம கண்டிச்சு பிள்ளைகளை திருத்துறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அவர்கள் பாதாளம் போவதற்கு பெற்றோர்கள் காரணமாக இருப்பார்கள். அதுதான் வசனம் ஆண்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நியாயத்தீர்ப்புல கேட்பார், உனக்கு இந்த பிள்ளைகளை கொடுத்தேனே, அவங்களுக்கு எனக்குள்ள காரியங்களை நீ வளர்த்தாயா? எனக்குரிய பிள்ளையா நீ வளர்த்தாயா? அவர் உரிமையாளர், நம்மெல்லாம் உதவியாளர், அவ்வளவுதான். பிள்ளைகள் எல்லாம் ஆண்டு கொடுத்துதான், அவருக்கு தான் உரிமை, அவருக்கு தான் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலா நம்மெல்லாம் உதவி செய்யறோம், அவ்வளவுதான். அதனாலதான் பிள்ளை பிள்ளை பிள்ளைன்ட்டு அதிகமான செல்லம் அவங்களுக்கு நம்ம கொடுக்க கூடாது. ஆண்டவரோட ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா, எனக்கு நான் உயிர் வாழ்றதே என் பிள்ளைக்காக தான் உயிர் வாழ்றேன், அது விக்கிரகம். அதுல ஆண்டவர் எடுத்து எடுத்துக்கொள்ளவே மாட்டார். உன் பிள்ளைகளிடமிருந்து உன்னை காப்பாற்றிக்கொள் என்று சீராக் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கூறுகிறது. உன் பிள்ளைகள்ட்ட இருந்து உன்னை காப்பாத்திக்க. அன்னைக்கு ஒரு நாள் நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்க, ஒரு பெற்றோர் வந்து என்ன பண்றாங்க, வயசானவங்க வந்து பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி என்ன பண்றாங்க, எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், சொத்தை பூரா வாங்கிட்டு அவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல போய் விட்டுட்டு போயிட்டான். கடைசியில பாருங்க, அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல ஆக்சுவலா. அதான் ஒரு ஆட்டோல போட்டிருந்தாங்க, அதாவது வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். வீட்டுக்கு பேர் மட்டும் பார்த்தா பெரிய எழுத்துல அன்னை இல்லம்னு போட்டிருக்கு. எங்க அவங்க அம்மான்னு கேட்டா இங்க இல்ல, எங்க இருக்கிறாங்க, அனாதை இல்லத்துல இருக்கிறாங்க. அப்ப அதனால அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பிள்ளைகளிடமிருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். அப்ப அவர் முன்னாடி நிற்கும் போது இதெல்லாம் கணக்கு கேட்பார். நம்ம கொடுத்த பணத்துக்கு கணக்கு கேட்பார். நீ இவ்வளவு பணம் இருந்துச்சு, இந்த பணத்தை எப்படி நீ செலவழித்தாய்? ஞானத்தோடு செலவழிச்சோமா? இறை ஆட்சி பரவுவதற்காக நம்ம செலவழிச்சோமா? ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய நம்ம செலவழிச்சோமா? இல்ல நான் எனது என் பிள்ளை என் குடும்பம்னு சொல்லி ஒரு தன்னலமா சுயநலமா நம்ம பணத்தை செலவழிச்சோமா?
அந்த அந்த பணத்தை வந்து எப்படி நம்ம செலவழிச்சோம், அதே என்ன பண்ணுவார் ஆண்டவர் கணக்கு கேட்பார். அதனாலதான் கணக்கு கேட்கும் கர்த்தர். அந்த நியாய தீர்ப்பு நாள் அப்படிங்கிறது கணக்கு கேட்கக்கூடிய நாள். என்னென்ன நமக்கு என்னென்ன கொடுத்திருக்காரோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவார், கணக்கு கேட்பார். உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தேன், உனக்கு இந்த செல்வத்தை கொடுத்தேன், பிள்ளைகளை கொடுத்தேன், தாளந்தை கொடுத்தேன், இதெல்லாம் வச்சு என்ன செய்தாய், இதெல்லாம் வச்சு இறையாட்சி கட்டணியாயா, எனக்காக ஏதாவது செய்தாயா? அப்ப என்ன பண்ணணும், இங்க பூமியில இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவர் கொடுத்த அனைத்தையும் அவருக்காக நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்த வேண்டும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ஒன்று தாளந்து பெற்றவர் அந்த பூமியை போட்டு என்ன பண்ணாரு, போட்டு மறைச்சிட்டார். பூமியை போட்டு என்ன பண்ணார், தோண்டி மறைச்சிட்டார். அவர் பார்த்த ஆண்டு சொல்வார், சோம்பேறியே. திட்டாரு பாருங்க ஆண்டவர், நான் கொடுத்தது ஏன் இப்படி வீணாக்கினேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாரு, உள்ளவரிடம் கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பாத்தீங்களா, இதுவும் ஆண்டுடைய இன்னொரு சுவாபம். இதெல்லாம் நம்ம தியானிக்கணும். அவர் வந்து ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம தியானிக்கணும், இன்னொரு பக்கத்தை நம்ம தியானிக்கணும். எவ்வளவு அச்சத்துக்குரிய வசனம் பாருங்களேன். உள்ளது உள்ளவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னா ஆர்வம் உள்ளவங்களுக்கு, கீழ்ப்படிதல் உள்ளவங்களுக்கு ஆண்டவர் மென்மேலும் கொடுப்பார், கூட்டி கூட்டி கொடுப்பார். ஆர்வம் இல்ல, கீழ்ப்படியில அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி யார்கிட்ட கொடுத்துருவாரு, இன்னும் யார் நல்லா பண்றாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருவார். அதுதான் வசனம் சொல்லுது, உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அந்த தாளந்து உவமையில தான் ஆண்டவர் சொல்லுவார். கடைசியாக அந்த வசனத்தை பார்த்து நாம் முடிப்போம். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதுல இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை நாம் வாசிப்போம். இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள்.
ஏனெனில் ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாய் பெறுவர். இல்லாதோரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பணியாளரை புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார். ஆமென்.
ஆமேன். Praise the Lord. பாத்தீங்களா, பயனற்ற இந்த பணியாளனை, யூஸ்லெஸ் சர்வன்ட், இவனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இருள தள்ளுங்க, அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கு. பாத்தீங்களா, பனிஷ்மெண்ட். நம்ம பயனுள்ளவங்களாக இருக்கணும் ஆண்டவருக்கு. என்னால ஏசப்பாவுக்கு என்ன பிரயோஜனம்? ஆண்டுடைய இறையாட்சி பரவுவதற்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? யோசித்து பார்க்கணும். என்னால ஏசப்பாவுக்கு பிரயோஜனம் இருக்குதா? இறையாட்சி பரவுவதற்கு நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்? பெற்றோர்களாக நம்மளே எதிர்பார்க்கிறோம் நம்ம பிள்ளைகள்கிட்ட. நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். அவன் வந்து காலேஜ் முடிச்சோடனே வேலைக்கு போகாம சும்மாவே வீட்லயே இருந்துட்டு இருந்தா என்ன பண்றோம்? நம்மளே என்ன பண்றோம்? என்னடா எவ்வளவு நாளைக்குடா சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்ப, போய் என்ன பண்ண, ஏதாவது ஒரு வேலையை பாரு. நம்மளே என்ன பண்றோம்? திட்டுறோம் அவனை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அம்மா வீட்டுல சொல்றாங்க, அவன் வீட்லயே இருக்கிறான், வெளியே எங்கேயும் போகல வேலைக்கு. சொல்றாங்க உடனே, டேய் எங்கேயாவது போய் தொலைடா, வீட்லயே இருந்துட்டு பொழுதன்னைக்கு மொபைல் நோண்டிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு ஏன்டா அப்படி இருக்கிற, உதவியும் செய்ய மாட்டேங்கிற, உபத்திரவமாவே இருக்கிற. பாத்தீங்களா, பெற்றோரே என்ன பண்ணுவாங்க, உதவி பெற்றோரே சொல்ல ஆரம்பிப்பாங்க. பயனற்ற பிள்ளையா இருக்கிறாங்கன்னா அதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி தான் ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு இவ்வளவு கொடுத்துருக்காரு ஆண்டவர், அதெல்லாம் பயன்படுத்தாம நம்ம இருக்கும்போது அதான் சொல்றாரு, அந்த ஆர்வம் இல்லை, கீழ்ப்படுதல் இல்லைன்னா என்ன பண்ண, பிடிங்கி என்ன பண்ண இன்னொருத்தர் கொடுத்துருவார். நான் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து ப்ராஜெக்ட்ல ரொம்ப டல்லா இருந்தான், நிறைய எரர் பண்ணிட்டு இருந்தான். அப்ப சொன்னோம், டேய் நீ கொஞ்சம் மாத்திக்க திருத்திக்க, ரொம்ப பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு. அவன் மீண்டும் மீண்டும் அந்த ப்ராஜெக்ட்ல அந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தான். வேற வழி இல்லை, என்ன பண்ண வேண்டியதாயிடுச்சு, அவன்கிட்ட இருந்த ப்ராஜெக்டை எடுத்து நல்லா பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்துட்டேன், வேற வழி இல்லை. அப்பதான் ஆண்டவர் உணர்த்தினார், பாரு நீ உலக பிராரமா பாரு, நீ வேலை பார்க்கக்கூடிய இட இடத்துல உனக்கு அந்த ப்ராஜெக்ட் அவன் நல்லா பண்ணலன்னு என்ன பண்ற, எடுத்து மத்தவன்கிட்ட கொடுத்துட்டு, நல்லா யார் பண்றாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டு. அதே மாதிரி தான் நானும் நான் கொடுத்துருக்கேன், நிறைய தாளந்தெல்லாம் கொடுத்துருக்கிறேன், அதை வச்சு இறையாட்சி பரவு பரவுவாங்க, என் நாமத்துக்கு மகிமை தருவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா அதை பயன்படுத்தாம வீணடிச்சிட்டு இருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அதை எடுத்து என்ன பண்ணுவேன், மத்த யார் நல்லா பண்றாங்களோ அவங்கள்ட்ட நான் கொடுத்துருவேன். அதாங்க சொல்லப்பட்டிருக்கு, உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதை ஆண்டு பிடுங்கிடுவார். இதையும் நம்ம தியானிக்கணும். பாருங்க, பயனற்ற பணியாளர் என்ன பண்றார், பனிஷ் பண்றார் ஆண்டவர். அதனாலதான் அச்ச நடுக்கத்தோடு நம்ம மீட்புக்காக நம்ம உழைச்சு வரணும். கிறிஸ்தவங்களா இருந்தா மட்டும் நம்ம பரலோகத்துக்கு போயிட முடியாது. அந்த வசனத்தை அச்ச நடுக்கத்தோடு படிச்சு அதை வாழ்வாக்குவது நம்ம தீவிரம் காட்டணும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். ஆக இன்றைய